ஒரு நாள் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க 3 பேரும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. நமக்கு வேற சேலரியும் ஒழுங்கா வரமாட்டுது, பிஎஃப்மே கொடுக்க மாட்றாங்க. ஸோ நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் பேசுவாங்க. ஸோ 3 பேரும் பேசிட்டு இருக்கப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து ஜாஸ்மின் தான் வந்து கரீனா கபூர். கரீனா கபூர் வந்து தபு கிட்ட சொல்லுவாங்க, நீ வந்து 20 வருஷமா இங்க ஒர்க் பண்ற, அவங்க தான் சீனியர், 20 வருஷமா இங்க ஒர்க் பண்ற, நாங்களாம் ஒரு 7 இயர்ஸ் தான் ஆகுது, உன்னோட பிஎஃப் காசாச்சும் ஃப்ரீஸ் பண்ற போறாங்க, நீ கரெக்டாக அதை பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ் யூஷுவல் இவங்க வந்து ஃப்ளைட்டில் வந்து லேண்ட் ஆயிடுவாங்க. ஃப்ளைட் வந்து போயிட்டு இருக்கோம். அப்போ கேபின் க்ரூ கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்போ இவங்களுக்கு ஒரு ஹெட் இருப்பார், மில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன பண்ணுவார், அவர் வந்து அவர் பிளேஸில் உட்காந்துட்டு இருப்பார். அவர்கிட்ட போய் கேட்பாங்க, எனக்கு பிஎஃப் காசு கரெக்டாக வந்துருமா இல்லை ஃப்ரீஸ் ஆகிடுமா? அதெல்லாம் கரெக்டாக வந்துடும், அதெல்லாம் வந்து பக்காவாக உங்களுக்கு ரெடி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். அப்படியே சொல்லிட்டே இருக்கும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஹெட் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன ஆவார், அப்படியே மயக்க போட்டு எனக்கு ஒரு காஃபி எடுத்துட்டு வாங்கன்னுவாரு. காஃபி எடுத்துட்டு வரதுக்குள்ள அவர் மயக்க போட்டு விழுந்துருவாரு. என்னன்னு பார்த்தா அவருக்கு வந்து மூச்சு பேச்சே இருக்காது. இவங்க சிபிஆர் பண்ணலாம் அப்படின்னா, ஐயோ இந்த வயசான கிழவனுக்கா வாய் வச்செல்லாம் ஊதணும் அப்படின்ற மாதிரி இவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இல்லை என்னதான் இருந்தாலும் அவர் வந்து நமக்கு ஒரு ஹெட் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சிபிஆர் பண்றதுக்காக அவரோட ஷர்ட் பட்டனை கழட்டுவாங்க. கழட்டினா அங்கே